சோனியா குமாரிக்கு ராஜேஷ்குமார் துணை நலம். அப்படிப்பட்ட இல்லறத்தில் நீங்கள் கடைபிடிக்க நான் வேண்டிக் கொள்வதெல்லாம், பெரும் பொருள் செல்வத்தை திரட்ட முடியாமல் கூட போகலாம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கிலே வருமானம் வரவு அமையாமல் போகலாம். அதனால் ஒன்றும் கேடில்லை. ஆனால் வரவை விட செலவு அதிகமாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை என்று அதே திருக்குறள் தான் செப்புகிறது. அப்படி வாழ்கிற வாழ்க்கையில் உங்களுடைய பெற்றோர் இன்றைக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிற அளவுக்கு உங்கள் இல்லற வாழ்க்கையை கண்டு அவர்கள் புலகாங்கிதமடைந்து பூரிப்படைந்து வாழ்ந்தால் இப்படியல்லவா ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்று பிறர் பாராட்டுகிற அளவுக்கு உங்கள் இல்லற வாழ்க்கை அமைய வேண்டும், அமையும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. ரகுநாதன் இல்லத்து வரவேற்பிலும் ஆனந்தன் இல்ல வரவேற்பிலும் இன்று நம்முடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர்களுடைய இல்லத்து வரவேற்பிலும் ஒரு வித்தியாசமான காட்சியை பார்க்கிறேன். முன்பெல்லாம் நான் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளுக்கு போகிற போது இன்னிசை ஒலித்துக் கொண்டிருக்கும். ஒரு பக்கம் விருந்துக்கு போய் வருவதற்காக அந்த உரையாடலிலே ஈடுபட்டிருப்பார்கள். அமைதியாக அங்கே யாரும் இருந்து வாழ்த்துக்களை கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்காத போது வாழ்த்துகிறவனுக்கு வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கூட நெஞ்சிலே எழாது. ஆனால் இங்கே ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு. நான் முன்னைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளில் இதே சொற்களையே பயன்படுத்தினேன். அவ்வளவு அமைதியாக நிசப்தமாக இருந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எங்கே பந்தியிலே இடம் கிடைக்காமல் போய்விடுமோ என்று ஒரு பத்து பேர் இப்பொழுது எழுந்து போய்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பந்தியில இடம் கிடைக்கும், கொஞ்சம் உட்காருங்கம்மா. நான் வந்து அரசியலா பேச போறேன், கட்சியை பற்றியா பேச போறேன், இல்ல கட்சிக்கு ஆதரவுதாரர்களை கேட்க போறேன்? நான் ஒரு நாள் அதை செய்வதில்லை. குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களை போன்றவர்களுக்கும் தான் நான் சேர்த்து சொல்லுகிறேன். நான் இந்த மணமக்களுக்கு மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நான் உரையாற்றுகிறேன். ஐயா தோழர், அங்க எதுக்கு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இங்க வாங்க.